திருவாரூர் அருகே வெளி மாவட்டத்திலிருந்து நெல் மூட்டைகளை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விற்பனை செய்ய முயன்ற லாரிகளை விவசாயிகள் சிறைப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் தற்போது குறுவை நெல் சாகுபடி தீவிரமாக அறுவடை பணிகள் நடைபெற்று வருகின்றன. அறுவடை செய்யப்படும் நெல் மூட்டைகளை அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்திற்கு காஞ்சிபுரம், ஆரணி, சென்னை அருகே உள்ள ரெட் ஹில்ஸ் மற்றும் திண்டுக்கல் பகுதிகளிலிருந்து வியாபாரிகள் நெல் மூட்டைகளை லாரிகளில் ஏற்றி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விற்பனை செய்து வருகின்றனர். இதன் காரணமாக நேரடி நெல் கொள்முதல் செய்யப்படும் கிராம பகுதிகளில் அதிக விளைச்சல் நடைபெற்றதாக அரசு கணக்கு தெரிவிக்கிறது. இதன் தொடர்ச்சியாக மழை உள்ளிட்ட இயற்கை பாதிப்புகளால் விவசாயிகள் கடும் இழப்பை சந்திக்கும் நேரத்தில் பயிர் காப்பீடு கிடைக்காமல் போய்விடுகிறது என கூறி வெளி மாவட்ட நெல் மூட்டைகளை அனுமதிப்பதில்லை. இந்த நிலையில் குடவாசல் நகர் பகுதியில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் சென்னை ரெட் ஹில்ஸ் பகுதியிலிருந்து ஏற்றி வந்த லாரியை சிறைப்பிடித்து குடவாசல் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேலும் திண்டுக்கல் பகுதியிலிருந்து நெல் மூட்டைகளை ஏற்றி வந்த லாரியை விவசாயிகள் மடக்கி பிடித்தனர். குடவாசல் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து விவசாயி சரவணன் செய்தியாளர்களிடம் தெரிவித்த போது, தற்போது திருவாரூர் மாவட்டத்தில் குறுவை நெல் சாகுபடி அறுவடை பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் வெளி மாவட்ட நெல் மூட்டைகளை தினசரி 100 லாரிக்கு மேல் ஏற்றி வருவதால் விவசாயிகள் மழை உள்ளிட்ட இயற்கை பேரிடர் காலத்தில் அறிவிக்கப்படும் பயிர் காப்பீடு கிடைக்காமல் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். இதுகுறித்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக சந்தித்து கேட்டபோது, இனிவரும் காலங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் நெல் மூட்டைகளை கணக்கில் கொண்டு மட்டுமே இழப்பீடு வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதனால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்குள்ளாவார்கள் என தெரிவித்ததற்கு அதிகாரிகளை கொண்ட குழு அமைப்பதாகவும் வெளி மாவட்ட நெல் தடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக நாங்கள் விவசாயிகள் கொண்ட குழுவை உருவாக்கி உடனடியாக 2 லாரிகளை மடக்கி பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளோம் என தெரிவித்தார்.
தற்போது இந்த பகுதியில் திருவாரூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த காவிரி டெல்டா பகுதியில் வந்து குறுவை சாகுபடி நடந்து இப்போ வந்து அறுவடை ஆகிட்டு இருக்கு. நிறையா அறுவடை ஆகிட்டு இருக்கு. இப்போ தொடர்ந்துட்டு இந்த வெளி மாவட்ட நெல் வந்து ரெட் ஹில்ஸு, திருவள்ளூர் மாவட்டம், இங்கே இந்த பக்கம் ஆரணி, செஞ்சி, இந்த பகுதியிலேருந்து ஒரு நாளைக்கு இந்த திருவாரூர் மாவட்டத்துக்குள்ளே 100 லோடு நெல் உள்ள வந்துக்கிட்டு இருக்குது. இந்த அரசு அதிகாரிகளுக்கு தெரியாமல் அது நடக்கிறது கிடையாது. அந்தந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, இப்போ வந்து தற்போது இப்போ புது நிலைமை என்னென்னா, ஒரு சிப்பத்துக்கு 60 ரூபா அது வந்து லஞ்சமாக கேட்குறாங்க ஒவ்வொரு டிபிஎஸ்லையும். இதை நேற்று போய் நாங்கள் முறையிட்டோம்.
கலெக்டர்கிட்ட. அவங்க இந்த மாதிரி இருக்குது, அது வந்து நான் ஒரு குழு போட்டு நடவடிக்கை எடுக்கிறேன், வெளி மாவட்ட நெல் வரதையும் நான் தடுக்கிறேன், அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா விவசாயிகள் குழுவாக நீங்கள் சேர்ந்து அந்த மாதிரி உள்ள லாரியெல்லாம் நீங்கள் எங்களுக்கு அடையாளம் காட்டி கொடுங்க, நான் உடனே அதை கையகப்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி. ரெண்டாவது வந்து இப்போ எங்களுக்கு வந்து போன சம்பா பகுதியில் வந்து பருவத்தில் வந்து எங்களுக்கு இதுவரை இன்சூரன்ஸ் கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னு நாங்கள் வந்து நேற்று ஒரு முறையிட்டு கேட்கும் வரப்ப இது வந்து இப்போ ரேண்டமாக உள்ள இது ஆய்வறிக்கையை வந்து கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டு ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு டிபிசிலையும் என்ன நெல் ப்ரொக்யூர்மெண்ட் ஆகிருக்கு, அந்த இடத்துல எவ்வளோ கொள்முதல் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தான் இன்சூரன்ஸ் அறிவிக்கிறதா இன்சூரன்ஸ் கம்பெனியும் உயர் அதிகாரிகளும் சொல்கிறாங்க அப்படின்னு நேற்று எங்கள்கிட்ட ஒரு தகவல் ஒன்று கலெக்டர் சொல்லியிருக்காங்க. அது வந்து நடைமுறைக்கு ஒத்துக்காதது. ஏன்னா இது ஒவ்வொரு டெய்லியும் 100 லோடு உள்ளே வந்து இறங்குனாங்கன்னா எங்களுடைய விவசாயியோட தலையில் தான் அந்த நெல்லுனுடைய கொள்முதல் வந்து விடியும். அதனால் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. தற்போதைய நிலைமை வந்து போர்க்கால அடிப்படையில் இந்த பகுதியில் வந்து இதை வந்து தடுக்கணும், இந்த உள்ற எந்த நெல்லும் வராத அளவுக்கு பார்க்கணும். இன்றைக்கி வந்து நேற்று கலெக்டர் எங்கள்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு டீமாக போட்டு எங்கள் விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து எங்கள் சங்கத்துலேருந்து நேற்று 3 லோடை மறைச்சோம். டூப்ளிகேட்டாக ஒரு பில்லை கொண்டாந்து கொடுத்துட்டு 2 வண்டி எஸ்கேப் ஆகிட்டு ஒரு வண்டியில் பில்லே கிடையாது. நைட்டு 1 மணிக்கு காவல்துறை வந்து எடுத்துகிட்டு போய் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தற்போது இப்போ ஒரு வண்டி உள்ள வந்திருக்கு. இப்போ இந்த பாருங்க, அப்படியே ரெகுலராக எந்த ரோட்டில் போனீங்கன்னாலும் ஒரு 4 வண்டி வெளி மாவட்ட நெல் போயிட்டுருக்கு. எங்கே இறக்குறாங்க எல்லாம் வந்து அரசு அதிகாரி துணை இல்லாமல் செய்ய முடியாது, மேல் மட்டத்துலேருந்து கீழ் மட்டம் வரலையும். ஆனால் கலெக்டரை ஏமாத்துறாங்க. கீழே உள்ள அதிகாரிகள் அத்தனை பேர் சேர்ந்துட்டு கலெக்டரை ஏமாத்துறாங்க. கலெக்டர் நல்ல டைப்பு, நல்லா எங்களுக்கெல்லாம் விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப உதவி பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த கீழே உள்ள அதிகாரிகள்லாம் ஐயா வந்து டைட் பண்ணால் தான் வந்து நாங்கள் விவசாயிகள் தப்பிக்க முடியும். நன்றி.